புதிய அரசியல் யாப்பு வரைவுக்கான பணிகள் ஆரம்பம். புதிய அரசியலமைப்பு பொதுமக்களின் கருத்து பரிமாறலும் சர்வஜன வாக்கெடுப்பும் நிறைவேற்றப்படும். முந்தைய அரசாங்கங்களின் புதிய அரசியலமைப்பு வரைவுகள் குழு ஆய்வுகள் குறித்தும் முக்கிய கவனம் செலுத்தப்படும் ஜனாதிபதியின் சட்டப்பணிப்பாளர் நாயகம் தெரிவிப்பு என்பதாக இன்றைய தினகரன் பத்திரிகை பிரதான தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அதில் மேலும் பல முக்கியமான விடயங்கள் சுட்டிக்காட்டப்படுகின்றன. புதிய அரசியலமைப்புக்கான ஆரம்ப பணிகளை அரசாங்கம் முன்னெடுத்துள்ளது. நிதி வீண் விரயமின்றி யாப்பை வகுப்பதற்கான பணிகளை மேற்கொள்வதற்கான முறையான திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதியின் சட்ட பணிப்பாளர் நாயகம் சிரேச சட்டத்தரணி ஜே எம் விஜயபண்டார தெரிவித்திருக்கின்றார். இந்த நடவடிக்கைகள் முந்தைய அரசாங்கங்களால் தயாரிக்கப்பட்ட புதிய அரசியலமைப்பு வரைவுகள் மற்றும் குழு ஆய்வுகள் குறித்து முக்கிய கவனம் செலுத்தப்பட்டிருப்பதாக சட்டப்பணிப்பாளர் நாயகம் குறிப்பிட்டிருக்கின்றார். அரசாங்க நிதியை பயன்படுத்தி மேற்கொள்ளப்பட்ட அந்த ஆய்வுகளின் முக்கிய விடயங்களில் கவனம் செலுத்தப்படுவதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி பதவி முறை மற்றும் அதிகார பகிர்வு கட்டமைப்புகள் உட்பட மக்களின் அதிக கவனத்தை ஈர்த்த விடயங்களில் விசேட கவனம் செலுத்தி புதிய அரசியலமைப்பை தயாரிப்பதே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் திட்டம் என்றும், இது தொடர்பில் நாடு முழுவதும் குடிமக்களின் கருத்துக்கள் கவனத்தில் கொள்ளப்படும் என்றும் சட்டப்பணிப்பாளர் நாயகம் மேலும் தெரிவித்திருக்கின்றார். முன்னைய ஆய்வுகள் மற்றும் குழு அறிக்கைகள் கவனத்தில் கொண்டு பின்னர் அமைச்சரவை தொடர்புடைய பொறுப்புகள் மற்றும் அதிகாரங்களை ஒரு குழுவிடம் யாப்பை வகுப்பதற்கான விடயம் ஒப்படைக்கப்படும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். புதிய அரசியலமைப்பு வரைவு மேற்கொள்ளப்படுவதோடு அது பொதுமக்களுடனான கருத்து பரிமாற்றோடு தேவையான மாற்றங்கள் செய்யப்பட்டு சர்வஜன வாக்கெடுப்போடு நிறைவேற்றப்படும் என்றும் தேசிய மக்கள் சக்தியின் கொள்கை அறிக்கையில் புதிய அரசியலமைப்பு குறித்து குறிப்பிடப்பட்டிருந்தது. தற்போதுள்ள அரசியலமைப்புக்கு பதிலாக புதிய அரசியலமைப்பை உருவாக்குவது குறித்து பொதுமக்கள் கருத்துக்களை பெறுவதற்கான சிறை சட்டத்தரணி லால் விஜயநாயக தலைமையிலான ஒரு குழு இரண்டாயிரத்தி பதினைந்தில் நியமிக்கப்பட்டது. அந்த குழு தனது இருநூற்று இருபத்தி ரெண்டு பக்க அறிக்கையை அப்போதைய பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவிடம் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மே மாதம் முப்பத்தோராம் தேதி அன்று சமர்ப்பித்தது. மக்களின் கருத்துக்களுக்கு ஏற்ப தயாரிக்கப்பட்ட குழு அறிக்கையில் குறிப்பிடப்பட்ட அம்சங்களில் சட்டத்தின் ஆட்சியை நிறுவுதல், சுயாதீன ஆணைக்குழுக்களை வலுப்படுத்தல், மாகாண மற்றும் உள்ளூராட்சி மட்டத்தில் அதிகார விரிவுபடுத்தல், சுயாதீனமாக மற்றும் திறமையான சிவில் சேவையை நிறுவுவது போன்ற திட்டங்கள் இருந்தன. ஆனால் அதன் பிறகு குழு அறிக்கை தொடர்பாக எதுவும் நடக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்க விடயம் என்பதும் பிரதானமான செய்தி. எனவே அரச பணத்தை செல நிதியை செலவிட்டு இது தொடர்பான குழுக்கள் அமைக்கப்பட்டு ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்ட போதிலும் அவை இப்போது கிடப்பில் இருக்கின்றன பல வருடங்களாக. எனவே இப்போது புதிய அரசாங்கம் இந்த புதிய அரசியலமைப்புக்கான திட்டங்களை நடவடிக்கைகளை மேற்கொள்கின்ற போது ஏற்கனவே நிதியை அரசு நிதியை செலவிட்டு முன்வைக்கப்பட்டிருக்கின்ற குழு அறிக்கை உள்ளிட்ட ஆய்வுகள் தொடர்பான விடயங்களையும் அதன் கரிசனைகளையும் கவனத்தில் கொண்டு மக்களின் கருத்துக்களையும் பெற்றுக்கொண்டு சர்வஜன வாக்களிப்பினூடாக புதிய அரசியலமைப்பையும் கொண்டு வருவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவதற்கான ஏற்பாடுகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக ஜனாதிபதி சட்டப்பணிப்பாளர் நாயகம் ஜே எம் விஜயபண்டார் அவர்கள் தெரிவித்திருப்பதாக இன்றைய தினகரன் பத்திரிகை அதற்கு பிரதான தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.